ஹலோ நண்பா நண்பீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சூப்பரான கருவேப்பிலை குழம்பு பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி நான் பண்ணல, எங்கள் அத்தை பண்ணுறாங்க. வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து கருவாடு கருவேப்பிலை வித்து கருவாடு குழம்பு செய்ய போகிறோம். இப்போ சட்டி காஞ்சிட்ருக்கு, எண்ணெய் ஊற்றுவேன். மிளகு சீரகம், வெள்ளைப்பூண்டு, இந்த இப்போ வதங்கினதும் லைட்டாக எண்ணெயில் லேசாக வதக்கினதும் வதங்கிடும். அது வதங்கி அரைக்கிறதுக்கு சாப்பிடாத பசங்களுக்கு இந்த வெள்ளைப்பூண்டு உள்ளே சேரணுன்றதுனால வதக்கிட்டு கருவேப்பிலை போடணும். ஏன்னா திரும்ப அந்த பேஸ்ட்டை வதக்க தான் போகிறோம். அதனால் இந்த அளவு வதங்கினா போதும். வெங்காயம் இது பூண்டு வதக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். 2 பீஸ் கருவாடு எடுத்துருக்கேன். திங்ஸ் இதில் வச்சுட்டு அதோட லைட்டாக ஊற வச்ச புளி இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து இதுலேயே மஞ்சள்தூள், ஏற்கனவே மிளகு சீரகம் சேர்த்துருக்கோம். தேவையான காரத்துக்கு மிளகு இது சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய் பொடி கொஞ்சம் 2 ஸ்பூன். இது எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சு அது சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வேஸ்ட்டாக இதை சேர்த்து இது வதக்கிட்டோம்னா நல்லா வதங்க, ஈஸியாக வதங்குறதுக்கு டேஸ்ட். காஞ்சதும் கருவேப்பிலை இது கடுகு உளுந்து போட்டு வெடிச்சதும் பூண்டு சேர்த்து பூண்டு வதங்க நேரம் ஆகுன்றனால முதல்ல பூண்டை சேர்த்து அப்புறம் வெங்காயம்.
இது குழம்பு நல்லா இது வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கினதும் இது குழம்பு பொடி லைட்டாக லேசாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயில் போட்டு இந்த அரைச்ச பேஸ்ட்டை கருவேப்பிலை ரெண்டு பீஸ்
அத்தை நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இப்பயே எச்சி வருது அத்தை, சூப்பராக இருக்குது.
எடுக்கிறது. டைரெக்டாக எண்ணெயில் போட்டனால டிசால்வ் ஆகிடுச்சு. எண்ணெய் அதிகமாக ஊற்றின மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அந்த இதெல்லாம் வதங்கினதும் பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆகி இதை நல்லா ஊறி இருக்கும். பசங்களுக்கும் காரம் அது மிக்சிக்காரங்க
Apple juice is healthy. You don't know apple is not healthy.
ஈஸியாக இது இந்த குழம்பு ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு எல்லாருக்கும் பிடிக்கும், நிறைய சாப்பிட்லாம். இது எங்கள் அம்மா எங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது. குழந்தைகளுக்கும் ஈஸியாக சாப்பிடும். மிளகு எல்லாம் சேர்ந்துருக்கனால இந்த கிளைமேட்டுக்கு மிளகு சீரகம் எல்லாமே உடம்புல சேர்றதுக்கு நல்லாயிருக்கும்,
சூப்பராக இருக்குது அத்தை.
சாப்பிடவும் நல்லா இருக்கும். நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு பொடி பிடிதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.
Yummy yummy.